உலகம் சுற்றும் வர்ணம் FM. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் வர்ணம் FM வார நாட்களில் இரவு 10 மணிக்கு.
சமாதானம் மற்றும் புனர்வாழ்வுக்கான ஜப்பானின் விசேட பிரதிநிதி யசுசி ஆகாஷி இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். இது இவரின் இலங்கைக்கான 23வது விஜயமாகும். தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி நெல்சன் மண்டேலாவின் மறைவையொட்டி நாளை மற்றும் நாளை மறுதினம் இலங்கையில் துக்க தினம் அனுஷ்டிக்கப்படவுள்ளது. நெல்சன் மண்டேலாவின் இறுதிக் கிரியைகளில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இன்றைய தினம் தென்னாப்பிரிக்காவுக்கு விஜயம் செய்திருந்தார். மறைந்த நெல்சன் மண்டேலாவின் இறுதிக் கிரியைகளில் 60 உலகத் தலைவர்கள் பங்கேற்க உள்ளதாக தென்னாப்பிரிக்கா தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் பிரபல பாப் பாடகர் டைலானின் கிட்டார் 6 கோடிக்கு ஏலம் போயுள்ளது. இசைத்துறையில் சாதனை படைத்த கலைஞர்களுக்கு அமெரிக்காவின் உயரிய விருதான கிராமி விருது வழங்கப்படுகிறது. 56வது கிராமி விருது பட்டியலில் மறைந்த இசைமேதை ரவிசங்கரின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
1936ஆம் ஆண்டு பெர்லின் ஒலிம்பிக் போட்டியில் அமெரிக்க வீரர் ஜெஸ்ஸி ஓவன்ஸ் வென்ற தங்கப்பதக்கம் ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இந்த பதக்கம் 1.5 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. டர்பனில் நேற்று நடந்த இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்க வீரர் ஹசீம் ஆம்லா 100 ஓட்டங்களை குவித்தார். 59 ஓட்டங்களை குவித்த போது அவரின் ஒருநாள் சர்வதேச போட்டிகளின் ஒட்டுமொத்த ஓட்டக்கணக்கு 4000 தொட்டது. இதன் மூலம் 42 ஆண்டு கால ஒருநாள் கிரிக்கெட் வரலாற்றில் அதிவேகமாக 4000 ஓட்டங்களை கடந்த வீரர் என்ற சாதனையை இவர் படைத்தார். இதற்கு முன்பு இந்த சாதனையை தென்னாப்பிரிக்க ஜாம்பவான் விவியன் ரிச்சர்ட் 1985ஆம் ஆண்டு படைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. உலகிலேயே கவர்ச்சியான ஆசிய பெண்ணாக கேத்தரினா கைஃப் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். லண்டனின் வாராந்த பத்திரிகை நடாத்திய போட்டியொன்றிலேயே இந்த தெரிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் பிரியங்கா சோப்ரா இரண்டாவது இடத்தையும், தொலைக்காட்சி நடிகை தாமி மூன்றாவது இடத்தையும், தீபிகா படுகோனி நான்காவது இடத்தையும் பிடித்துள்ளனர்.
உலகம் சுற்றும் வர்ணம்.
நேரடி தெலுங்கு படம் ஒன்றில் சூர்யா நடிக்கிறார். 2014 படப்பிடிப்புகள் ஆரம்பம். ஸ்டுடியோ கிரீன் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா இந்த தகவலை தெரிவித்துள்ளார். சிம்பு கௌதம் மேனன் இணையும் படத்திற்கு சட்டென்று மாறுது வானிலை என கடந்த 2 தினங்களுக்கு முன்பு பெயர் வைத்திருந்தார்கள். ஆனால் இதே பெயரில் ஏற்கனவே ஒரு படம் வெளியீட்டுக்கு தயாராக இருக்கும் நிலையில் அந்த படத்தின் தயாரிப்பாளர்கள் கௌதம் மேனனை தொடர்பு கொண்டு விடயத்தை கூறியிருக்கிறார்கள். வேறு வழியின்றி கௌதம் மேனன் படத்தின் தலைப்பை மாற்ற முடிவு செய்துள்ளார்.
தமிழ் சினிமா உலகில் சிம்பு தனுஷ் இருவரும் போட்டியாளர்கள் என்று பரவலாக பேசப்பட்டு வரும் நிலையில் இருவரும் இணையப் போவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இப்பொழுது முதல் உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒலிப்பதிவை வர்ணம் எஃப்எம்மின் Facebook தளத்தில் நீங்கள் கேட்கலாம்.
உலகம் சுற்றும் வர்ணம் FM. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் வர்ணம் FM. வார நாட்களில் இரவு 10 மணிக்கு.
வர்ண.